வணக்கம் வணக்கம் வணக்கம். நான் உங்கள் கோவா தாத்தா. கோவா தாத்தா டைரியில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா அரசியல். ஆமாங்க, எங்க தாத்தா வந்துருக்கிறார். அவர்கிட்ட அந்த காலத்தில் நடந்தது election எப்படி நடந்தது அப்படின்றது இப்போ இப்போ என்ன இப்போ இப்போ சமீப இப்போ டூ தௌசண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த இந்த எலெக்ஷனை பற்றி தான் நான் இப்போ இந்த election கம்பேரிசன் பண்ணி கேட்கணும். அவர் காலத்தில் எப்படி போட்டார் ஓட்டெல்லாம் அப்படின்றத நம்ம கேட்போம். சரி, அதுக்கு முன்னாடி அவர்கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி, ஏன்னா அவர் கோவக்காரு, கொஞ்சம் கண்ணாடியை போட்டுக்கிறேன். கண்ணாடியை போட்டுன்னு அவர் கேள்வி கணையில் தொலைக்கிறேன். தாத்தா, எப்படி ஊர்லலாம் எப்படி மாடு நிலம் கிலம் எல்லாம் சவிக்குமா? இல்லை, இப்போ சிட்டிக்கு வந்துக்கிறீங்களே, அதுக்கு தான் நான் கேட்குறேன், வேற ஒன்றும் இல்லை. இப்போ வந்தது சிட்டிக்கு வந்தது இல்லாமல் இப்போ நம்ம ஸ்டுடியோவுக்கும் வந்துக்கிறீங்க ஒரு பேட்டி கொடுக்கும். ரைட், இன்னைக்கு இன்னைக்கு வந்து அரசியல் பேசிடுறோம். அந்த காலத்து அரசியல், இந்த காலத்து அரசியல் என்னங்க பார்த்தலாமா? தாத்தாவை குடஞ்சி எடுத்துடலாம். அழுப்பாதரா, ஊரில் இருக்கிறவனை கூட்டின்னு வந்து இங்கே ஸ்டுடியோ ஸ்டுடியோக்குள்ளே கூட்டின்னு வந்து உட்கார வச்சுட்டு, நீ இன்னும் ஆடு ஆடு நல்லா இருக்கா, மாடு நல்லா இருக்கா, எல்லாம் அதெல்லாம் நல்லா இருக்கும். என்ன நீ வந்து அரசியல் அரசியல் வந்து கே கேட்குற இல்லையா? முதல்ல உன் சப்ஸ்கிரைபரு உனக்கு ஒழுங்காக வராங்களா இல்லை, இந்த இந்த லைக் பட்டன் அது வரலையா, அது வ அதை பாடுறா. இந்த மாதிரி அவன் election பற்றி பேச தானே கூப்பிட்ட. இப்போ ஆடியன்ஸுக்கு போர் அடிக்க போகுதுடா, சீக்கிரம் ஆரம்பிடா. அதான் தாத்தா ஆரம்பிச்சிடலாம், அதை ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ எம்பி election நடக்குது. அதாவது நம்ம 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 தே தேர்ந்தெடுக்கிறது யாருன்னா முதலமைச்சரை இல்லை, இந்தியாவுடைய பிரதமரை. அந்த election தான் இப்போ நடந்துருது. சரி பார்ப்போம், உங்கள் காலத்தில் எப்படி நடந்தது, நான் எங்கள் காலத்தில் இப்போ எப்படி நடக்க போகுது அப்படின்றத பார்ப்போம். ஆனால் எங்கள் காலத்தில் இப்போ நாங்கள் ஒரு முடிவு எடுத்திருக்கோம். என்ன முடிவு தெரியுமா? சும்மா அரிசி மூட்டை, பணம், கிஃப்ட்டு பாக்கெட்டு, என்ன அப்புறம் முக்கியமானது காசு, அதை வாங்கவே மாட்டோன்னு ஒரு முடிவு எடுத்திருக்கோம். சொந்தமாக யாருக்கிட்ட வந்தாலும் கிட்ட சேர்க்க போகிறதில்ல. ஏன்னா எங்களுக்கு இப்போ தான் ரோசம் வந்தது. ஏன்னா நீங்கள்லாம் பண்ணதுனால தானே தாத்தா எங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்காத போச்சு. காசை வாங்கிக்கின்னு ஓட்டை போட்டனால தானே எங்களுக்கு வேலை கிடைக்காத போச்சு. அந்த தப்பை நாங்கள் பண்ண மாட்டோம். நாங்கள் நேர்மையாக ஓட்டை போடுவோம். எங்கள் பேர பிள்ளைங்களுக்கு என்ன நல்வாழ்வை கொடுத்துட்டு போவோம். இதுதான் எங்கள் சபதம். அதான் தாத்தா. சரி பேசிடுவோம்.
ஆமாம் தாத்தா, உங்களை ஒன்று ஒரே ஒரு கேள்வி, நாக்கை பிடிக்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்கணும் ஆத்திரமாக இருந்தது. ஆனால் இப்போ கேளுங்க, என்ன காசை வாங்கிக்கின்னு நீ ஜாலியாக இருக்கோசம் காசை வாங்கிக்கின்னு ஓட்டை போட்டுட்டு எங்கள் வாழ்க்கையை கெடுத்துட்டியா தாத்தா? இது இந்த மாதிரி செய்யலாமா? டேய், அந்த காலத்தில் காசை பார்க்கறதே கஷ்டம்டா. அது எப்படி உனக்கு சொல்லி புரிய வைக்கிறதுனே தெரியல. ஏன்னா அந்த அந்த நாங்கள் உணர்ந்துட்டோம்டா, அந்த காசு காசே கிடைக்காதுடா. ஆக்சுவலாக எங்களுக்கெல்லாம் பாக்கெட் இருக்கும், இருந்தால் கூட எங்களுக்கு காசு அந்த காலத்தில் கிடைக்காது. என்ன, ஒரு கோழி எதனா ஒரு ஊருக்கு போனோம்னு வச்சுக்கேன், ஒரு ஆடை எடுத்து போய் விற்போம். அது வர்ற காசு அன்னைக்கு அந்த வெளியே போயிட்டு வரோம் இல்லையா, அதை மாதிரி இந்த ஆடு மாடு இந்த என்ன அந்த விவசாயம், இந்த நெல் போய் விவசாயம் பண்ணி ஒன்றும் இல்லை. இந்த மாமரம் ஒரு இப்போ ஒரு இருபது மாமரம் இருக்குடா, அதில் இந்த இருபது மரம் அந்த மாங்காய் காய்ச்சி எடுத்து போய் போட்டுட்டு அந்த காசு என்னது முருங்கைக்காய் அது என்ன கொடுத்துரும் ஒரு பத்து மரம், அது அது அவனா சொப்ப காசுக்கு வாங்குவான். ம் சரி, இப்போ உங்களை மாதிரி ஒன்றும் கிடையாது. என்ன உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன், இந்த மாதிரி கோவா தாத்தா சேனலை ஓப்பன் பண்ணி வச்சுக்கின்னு காசை சம்பாதிக்கிறீங்க. அது மட்டும் இல்லை, நீ சைடில் வேறு பிஸ்னஸ் பண்ணுற, அந்த பிஸ்னஸ் பார்த்தா அதில் வேறு சம்பளம், என்ன இந்த இந்த கோவா தாத்தா சேனலில் அது வேறு சம்பளம், இப்படி கட்டு கட்டாக வாங்குறீங்களாடா. அந்த மாதிரி வாங்கியிருந்தா நாங்கள் தப்பு பண்ணியே இருக்க மாட்டோம்டா. அப்போ தாண்டா அரசியல்வாதி வந்தான். அரசியல்வாதி வந்தால் சும்மா இருக்கக்கூடாது, எங்களுக்கு ஆசை காட்டி காசை நோட்டை வச்சாண்டா. நாங்கள் அப்படியே வாங்கி தப்பு பண்ணிட்டோம்டா. அதனால் உங்கள் வாழ்க்கையும் வீணாக பண்ணிட்டோம். ஆனால் இப்போ புரியுது என்ன பண்ணுறது. சொல்கிறதெல்லாம் கரெக்ட் தான் தாத்தா, பணம் வருது தான் இல்லைன்னு சொல்லலை. அந்த நாள் தான் எங்களுக்கு தன்மானம்னு வந்திருக்குது. இப்போது இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம் எல்லாமே இப்போ வந்து அதாவது நாங்கள் காசெல்லாம் எங்ககிட்டயே நிறையா இருக்கிற மாதிரி நாங்கள் அந்த மாதிரி தான் நடந்துக்கிறோம். அதனால தான் நேர்மை நீதி. ஆமாம் தாத்தா, உங்களுக்கு அந்த வாய்ப்பெல்லாம் இல்லை, அவங்க சொல்கிறது தான் நீங்கள் கேட்டீங்க, அது உண்மை தான். சரி, உங்களுக்கு இருந்தாலும் அது மன்னிக்க மன்னிக்கப்படும். ஆனால் நாங்கள் தப்பு பண்ணோம், எங்களை மன்னிக்கவே மாட்டாங்க. அது மட்டும் எங்களுக்கு நல்லா புரியுது. நாங்கள் தப்பும் பண்ண மாட்டோம், நாங்கள் நேர்மையாக தான் ஓட்டை போடுவோம். ஏன்னா ஓட்டு நாங்கள் எங்கள் காசுக்கோசம் கொடுக்கல, எங்கள் நாட்டுக்கோசம் போடுறோம் ஓட்டு. அதனால் எங்கள் எங்கள் நம்ம நாட்டுக்கோசம் நம்ம ஓட்டை போடுறோம். அதை எப்படி போடணுன்ற நினச்சிங்கிறோம். ஆளை தேர்ந்தெடுக்கும், கட்சியை பார்த்தோ ஜாதியை பார்த்தோ மதத்தை பார்த்தோ அந்த தப்பு பண்ணவே மாட்டோம். நாட்டுக்கோசம், நாட்டுக்கு யார் நல்லது பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் எங்கள் ஓட்டு. அது அது யாராலையும் மாற்ற முடியாது. எங்கள் எங்கள் ஜென்ரேஷன் அது நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். நாங்கள் விட மாட்டோம். நாடு தான் எங்களுக்கு முக்கியம். ஓட்டு நாங்கள் நாட்டுக்கு தான் போடுவோம், துட்டுக்கு போட மாட்டோம், என்ன மதத்துக்கு போட மாட்டோம், என்ன கேஸ்ட்டுக்கு போட மாட்டோம். இது உறுதி. சரி சரி, எங்கள் தாத்தாவை பேசினா பேசினே இருப்பார், அவரை விட்டுரு. சரி, இதோட இப்போ இந்த வீடியோ முடிச்சலாம். அடுத்தது நம்ம இதே எலெக்ஷனை பற்றி நம்ம பேசலாம். அது அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அடுத்தடுத்து வர வீடியோக்களில் நம்ம பார்க்கலாம். அது வரைக்கும் உங்களது விடைபெறுவது உங்கள் கோவா தாத்தா. இந்த கோ கொள்ளு கொள்ளு தாத்தா கூடயும் அவர்கிட்டயும் நான் விடைபெற்றுக்கிறேன், உங்ககிட்டயும் நான் விடைபெற்றுக்கிறேன். Welcome.
Check, check it out.